அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. என்னென்னா, இப்போ இந்த குரூப் டூ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஏதாவது ஒரு டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, டெஸ்ட் எழுதிக்கிட்டு இருப்பீங்க. இனி வரும் நாட்களில் நீங்கள் எழுத போகிற ஏதாவது ஒரு டெஸ்ட், சரிங்களா? அந்த டெஸ்ட்டு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது அந்த டெஸ்ட்டில் கேட்குற கொஷின் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குன்னு வச்சுக்கலாம். அதனால் உங்களுடைய மார்க் வந்து ரொம்ப கம்மியாகிடுதுன்னு வச்சுக்கோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது உங்களுக்கு என்ன தோணுன்னா, இது வரைக்கும் நம்ம படித்தது பத்தலை அப்படிங்கிற மாதிரி தோணும். அதே மாதிரி நம்ம படிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கோ அப்படிங்கிற மாதிரி தோணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் நம்மளால் பாஸ் பண்ண முடியாதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட் வரும். சிம்பிளாக சொல்லணுன்னா அந்த ஒரு டெஸ்ட்டு வந்து கம்ப்ளீட்டாக உங்களை டிமோட்டிவேட் பண்ணி உங்களுடைய கான்ஃபிடென்ஸையே உடைச்சிரும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு வேளை நீங்கள் ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணீங்கன்னா, அதாவது இனி வரும் நாட்களில் நீங்கள் எழுத போகிற ஒரு டெஸ்ட்டால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வருதுன்னு வச்சுப்போம். அந்த டெஸ்ட்டில் உங்களுடைய மார்க் ரொம்ப கம்மியாகி இந்த மாதிரி ஒரு தாட் உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று தான். ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் ரெடி பண்ண கொஷினை தான் வந்து நீங்கள் டெஸ்ட்டாக எழுதுறீங்க, சரிங்களா? அது வந்து TNPSC எக்ஸாம் கிடையாது. இப்போ நீங்கள் படித்தது நிறைய விஷயங்கள் இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து ஆயிரக்கணக்கான விஷயங்களை படிச்சிருப்பீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நீங்கள் படிக்காத விஷயத்த கொஷினாக எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். அதனால் வந்து உங்களுக்கு ஒன்றுமே தெரியலை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் எதுவுமே படிக்கலை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் தேவையான அளவுக்கு படிக்கலைன்னு அர்த்தம் கிடையாது. தேவையான அளவுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்க. பட் அந்த ஒரு டெஸ்ட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் படிக்காத பகுதியிலிருந்து இல்லை படிக்காத விஷயங்களை கொஷினாக கேட்டிருக்காங்க, அவ்வளோதான், ரைட்டுங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா TNPSC தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் எழுபத்தைந்து சதவீதம் வினாக்கள் வந்து நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். எழுபத்தஞ்சு சதவீதம்னா நூற்றம்பது கொஷின், சரிங்களா? நீங்கள் எல்லா TNPSC எக்ஸாம்லேயுமே பாருங்கள், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கொஷினுக்கு வந்து நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம், சரிங்களா? அது போக அந்த ஐம்பது கொஷின் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம கொஞ்சம் யோசித்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு தெரியாத விஷயமா இருக்கும், சில விஷயம் தெரிஞ்சதாக இருக்கும். பட் என்ன சொல்கிறது, அது கூட தெரியாத இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ TNPSC எக்ஸாம் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனில் எழுதுகிற டெஸ்ட்டுக்கும் TNPSC தேர்வுகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் ஒரு டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஸ் பண்ணி வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான், இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணுறோம். பட் அதே டெஸ்ட் சீரியஸ் வந்து உங்களை டிமோட்டிவேட் பண்ணி உங்கள் கான்ஃபிடென்ஸை உடச்சி நீங்கள் ஃபெயில் ஆகிறதுக்கு காரணமாயிடக்கூடாது, சரிங்களா? ஸோ அதனால் ஒரு டஃப்பான டெஸ்ட்டை நீங்கள் எழுதும்போது ஒரே ஒரு விஷயத்தை உங்கள் மைண்டில் நல்லா செட் பண்ணிக்கோங்க.
அது வந்து TNPSC எக்ஸாம் கிடையாது. அதே மாதிரியே அந்த டெஸ்ட்டில் வர கொஷின் தான் அப்படியே TNPSC எக்ஸாமில் வரப்போகுது அப்படின்னும் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் தேவையான அளவு படிச்சிட்டிங்க, அதை வந்து கம்ப்ளீட்டாக நம்புங்க, அதுதான் உண்மை. எக்ஸாமில் பாஸ் பண்ண தேவையான அளவுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, சரிங்களா? அந்த ஒரு டெஸ்ட்டில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உங்களுக்கு தெரியாத கேள்விகளை வந்து எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகள் ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருக்கும், அதுலேருந்து தான் TNPSC எக்ஸாமில் கொஷின்ஸ் வரும் கண்டிப்பாக, ரைட்டா? ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னுடைய சிஸ்டர் இன்லா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கிளியர் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் டூ ஏ எக்ஸாமில் கிளியர் பண்ணி இப்போ போஸ்டிங்கில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் கொடுத்த ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் கொடுத்த ஒரு முக்கியமான அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் வந்து கடைசியாக ஒரு பதினஞ்சு நாள், ஓகேவா, ஒரு பதினஞ்சு நாளில் நீங்கள் எழுத போகிற டெஸ்ட்டில் எந்த டெஸ்ட்டை வந்து நல்லா எழுதுறீங்களோ அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து டெஸ்ட் எழுதாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது இப்போ அந்த கடைசி பதினஞ்சு நாளில் ஒரு டெஸ்ட் எழுதுறாங்க, அந்த டெஸ்ட்டில் வந்து ஒரு நூற்றி எண்பது கொஷின் இல்லை நூற்றி எண்பது கொஷினுக்கு மேலே கரெக்டாக ஆன்சர் பண்ணாங்கன்னா அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க, அதுக்கு அடுத்து டெஸ்ட்டு எழுத வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு நூற்றி எண்பது கொஷின் நூற்றி எண்பத்தஞ்சு கொஷின் கிட்டத்தட்ட அவங்க கரெக்டாக ஆன்சர் பண்ணும்போது அவங்களுக்குள்ள ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் ஒன்று வரும், சரிங்களா? இந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணுறோம், ஸோ கண்டிப்பாக நம்ம எக்ஸாம்லேயும் நல்லா பண்ணிடலாம், நமக்கு வேலை கிடச்சிரும், நம்ம பாஸ் பண்ணிடலாம், வேலை கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் வரும், சரிங்களா? இப்போ அதுவே அடுத்து அவங்க திரும்ப ஒரு டெஸ்ட் எழுதி ஒருவேளை அந்த டெஸ்ட்டில் வந்து மார்க் கம்மி ஆகுதுன்னு வச்சுங்களேன், திரும்ப என்ன ஆகும்னா அந்த கான்ஃபிடென்ஸ் போயிடும், சரிங்களா? திரும்ப வந்து அவங்க டிமோட்டிவேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம படித்தது பத்துலேயோங்கிற மாதிரி டவுட் வரும், நம்ம படிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கோ அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ இந்த டைம் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியாதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வரும். ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் என்ன அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன்னா, கடைசி பதினஞ்சு நாளில் நீங்கள் எழுத போகிற டெஸ்ட்டில் எந்த டெஸ்ட்டை நல்லா எழுதுறீங்களோ அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் அதை கூட பண்ண தேவையில்லை, நீங்கள் டெஸ்ட்டு எழுதுங்க, அது தப்பு இல்லை. ஆனால் இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் டெஸ்ட்டில் எடுக்கிற மார்க்கு தான் வந்து அப்படியே TNPSC யில் ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி டெஸ்ட்டில் வரப்போகிற கொஷின் தான் அங்கே TNPSC எக்ஸாம்லேயும் வரப்போகுதா அப்படின்னு கிடையாது. ஸோ ஒரு சில டெஸ்ட் வந்து நம்மளால் நல்லா எழுத முடியாமல் போகலாம், ஏன்னா கொஷின் அந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? சில டெஸ்ட் வந்து நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க, நூற்றி தொண்ணூறு நூற்றி எண்பது அந்த மாதிரி எடுப்பீங்க. சில டெஸ்ட்டில் வந்து அந்த அளவுக்கு எடுக்க முடியாது, ரொம்ப கம்மியாகும். ஸோ இது காரணம் என்னென்னா, சில டெஸ்ட்டு வந்து நமக்கு தெரிஞ்ச கொஷினாக வரும், சில டெஸ்ட்டில் கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு தெரியாத கொஷினாக வரும். மற்றபடி நம்ம தேவையான அளவுக்கு படிச்சிருப்போம், சரிங்களா? அவங்க கொஷின் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம படிக்காத பகுதியிலிருந்து நமக்கு தெரியாத விஷயங்களை வந்து கொஷினாக கேட்கும்போது தான் நாம் வந்து கொஞ்சம் ஸ்டக் ஆகும். ஸோ அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெஸ்ட் சீரியஸுங்கிறது நம்ம பாஸ் பண்ணுறதுக்காக, பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறதுக்காக தான் நம்ம ஜாயின் பண்ணுறோம். அதே டெஸ்ட் சீரியஸ் வந்து நம்மளை டிமோட்டிவேட் பண்ணி நம்ம கான்ஃபிடென்ஸை உடச்சி நம்ம ஃபெயில் ஆகிறதுக்கு காரணமாயிடக்கூடாது. ஸோ அதனால் நீங்கள் டெஸ்ட்டில் எடுக்கிற மார்க்கை வச்சு உங்களை நீங்களே வந்து எவால்வேட் பண்ணிக்காதீங்க, சரிங்களா? ஸோ அது ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த ஒரு தப்பை பண்ணாதீங்க. ஏன்னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் தான் இருக்குது. இந்த பத்து நாளில் உங்கள் மைண்ட் எந்த அளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது, எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து உங்களுக்கு தேர்வில் வெற்றியை வாங்கி கொடுக்கும். நன்றி.